السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் வல்ல இறைவன் அல்லாஹ் நாம் விரும்பியதை விட சிறந்ததை கொடுப்பதாகவே அல்லாஹு தாலா வாக்களிக்கின்றார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நாம் ஒன்றை இதுதான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைப்போம். ஆனால் அதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான் அப்படி என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். பொதுவாக ஒரு குழந்தை பெற்றுவிட்டால் அந்த குழந்தை நல்ல நிலையில் படித்து முன்னேறி ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ இப்படி ஒவ்வொரு விதமான கனவுகள் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருப்பதை நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். என் பிள்ளை அப்படி வரணும், இப்படி வரணும் அப்படி என்பதாக எண்ணக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதே போன்று தான் பிறக்கக்கூடிய குழந்தை இன்ன குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதாகவெல்லாம் எண்ணங்களெல்லாம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுற்ற போது இவ்வாறு பிரார்த்தனை செஞ்சாங்களாம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் இப்படி பிரார்த்தனை செஞ்சாங்களாம். இது காலத் இம்ராத்து இம்ரான, இம்ரானுடைய மனைவி கூறியதை அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ரப்பி இன்னி நஸர்து லக்க மாஃபி பத்னி முஹர்ரனன் ஃபதகப்பல் மின்னி. இறைவா, யா அல்லாஹ், எனது வயிற்றில் வளர்ந்து வரும் குழந்தையை ஆண் குழந்தையாக நீ ஆக்குவாயாக. இப்படி துவா செஞ்சாங்க. இறைவா, எனது வயிற்றில் வளர்ந்து வரும் குழந்தையை ஆண் குழந்தையாக நீ ஆக்குவாயாக. அந்த குழந்தையை நான் புனிதம் மிக்க பைத்துல் முகத்தஸ் ஆலயத்திற்கு பணியாளராக விட்டுவிட நேர்ச்சை செய்கிறேன். இந்த நேர்ச்சையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக பிரார்த்தனை புரிகிறாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார். இந்த இடத்துல நாம் சிந்திக்க வேண்டும். நாமளும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்தனைகளிலும் நமக்கு குழந்தை பேற்று ஏற்பட்டு விட்டால் அதற்காக நாம் என்ன செய்வோம்? ஒரு சாலிஹான ஆண் குழந்தையை தா, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான பெண் குழந்தையை தா என்பதாக நம்முடைய தேவைக்கு தக்கவாறு நாம் என்ன செய்வோம்? வல்ல இறைவனிடத்துல துவா செய்வோம். அவ்வாறு அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரும் என்ன செஞ்சாங்க? அவ்வாறே துவா செஞ்சாங்க அல்லாஹ்விடத்துல. ஆனால் அவர்கள் பெற்றெடுத்த பொழுதுதான் தெரிந்தது அது பெண் குழந்தையாக பிறந்திருப்பது கண்டு அதிர்ச்சி அடைகிறார்கள். யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல என்ன செஞ்சேன்? ஆண் குழந்தையை கேட்டிருந்தேன் யா அல்லாஹ், ஆனால் பெண் குழந்தை அல்லவா பெற்றெடுத்து விட்டேன் என்று புலம்பக்கூடியவர்களாக வல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை புரியக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதை கேட்ட வல்ல இறைவன் அல்லாஹு தாலா, பெண்ணே, நீ வேண்டியதை விட சிறப்பானதொரு குழந்தையை தந்துள்ளேன். நீ புண்ணிய ஆலயத்திற்கு பணியாளராக வேண்டுதல் செய்த அந்த ஆண் குழந்தை நீ பெற்ற இந்த பெண் குழந்தைக்கு ஈடாகாது என்று வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டதை திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, ஆம், அந்த தாய் கேட்டது சாதாரண பணியாளரை. யா அல்லாஹ், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தா, அதை நான் பைத்துல் முகத்தஸுக்கு பணியாளராக நான் விட போகின்றேன் அப்படிங்கிற ஒரு நேர்ச்சியை தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அதை விட சிறந்த ஒரு குழந்தையை கொடுத்தான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அந்த தாய் கேட்டது சாதாரண பணியாளரை, ஆனால் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கொடுத்ததோ ஒரு சமுதாயத்திற்கே நேர்வழிகாட்டியாக வந்துதித்து இறைவனுக்கே பணிபுரிந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெற்ற புனிதவாதி அல்லவா என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? ஒரு சிறந்த ஒரு நபியை அல்லாஹு தாலா ஒரு குழந்தையாக கொடுத்தான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பெற்றெடுத்ததிலிருந்து அவர்கள் மூலமாக அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தை ஒரு நபியாக திகழக்கூடிய அளவிற்கு பாக்கியம் பெற்றவர்களாக ஆகியிருக்கிறாங்கன்னா அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வழங்குகின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நாடுவது மட்டுமே நன்மையானதாக அமையும். நாம் நினைப்பது சில நேரம் தவறாகலாம், அல்லது நாம் நினைப்பதை விட சிறந்ததை இறைவன் தரலாம் என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் நமக்கு நாடியது எல்லாமே சிறந்தவையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு முடிவை தவறாக தேடக்கூடியவன் மனிதனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். உலகில் யாராவது ஒரு அழகானவங்களை பார்த்தா அவங்க மேக்கப்பால் நல்ல அழகாக இருந்திருப்பாங்க. இந்த மனிதர் என்ன செய்வார்? துவா செய்வார், அந்த பிள்ளையை போல அந்த பையனை போல என்னுடைய குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை புரிந்து கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்வதை நாம் பார்க்குறோம். ஆனால் அது உள்ரங்கத்தில் எந்த நிறத்தில் இருக்குது, என்ன குணத்தில் இருக்குது அப்படிங்கிறத நாம் அறிய முடியாது. ஆனால் அந்த நிலைமையில் என்ன செய்யும், அந்த குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். நாம் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தையை சாலிஹான குழந்தையாக இருக்க வேண்டும். யா அல்லாஹ், மார்க்கத்தின்பால் ஈடுபடக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதாக நல்லெண்ணம் கொண்டு அந்த கணவன் மனைவி ஒன்று கூடி அதன் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தை மிக சிறப்பான குழந்தையாக பிறக்கும். ஆனால் நம்முடைய எண்ணங்கள் தவறாக இருந்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பட்சத்தில் சில தவறுகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹு தாலா நாம் வேண்டுவதை விட சிறந்த ஒன்றை கொடுப்பதற்கு தகுதியாகவும், அதே போன்று இந்த சமுதாய மக்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகளை நிரப்பமாக அந்த மனிதன் வேண்டுவதை விட மிக சிறப்பான நன்மைகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியமிக்க சந்ததிகளாக நம்முடைய சந்ததிகளை அல்லாஹு தாலா ஆக்கி வாழ்வில் எல்லா நிலையிலும் இந்த மார்க்கத்திற்காக மார்க்கத்தினுடைய பணிகளை சிறப்பான முறையிலே செவ்வனே செய்யக்கூடிய நல்ல ஒரு சாலிகான குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.